மலர் கொண்ட சோலையிலே சுற்றித் திரிந்த பட்டாம் பூச்சிகள் எல்லாம் இன்று மட்டும் ஏனோ சற்று தடுமாறி அவள் பின்னே செல்லுகின்றன அவளை சேலையிலே கண்டதனால். அன்றுதான் உணர்ந்து கொண்டேன், சிறகுகள் இல்லா தேவதைகளும் இப்புவிதனில் சுற்றித் திரிகின்றனர் என்று. கட்டுக்கடங்கா காளைகளையும் கன்னியவள் கட்டழகு சற்று கிறுங்கத்தான் செய்கின்றது அவளை சேலைதனில் பார்க்கையிலே. மாறாப்பு கொஞ்சம் சரிகின்ற போதும் காணாத கண்களும் அவள் சரி செய்யும் அழகைக் கண்டு மாறாப்பு மடிப்புக்குள் மயங்கத்தான் செய்கின்றனர். மேலைத்தேய நாடுகளிலும் கூட சேலையில் பெண்களின் அழகு குறைந்ததே இல்லை இன்று வரை.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா?
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள்,
பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள்.
இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை.